Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட நம்பவே முடியாத சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் சிங்கத்தோட சேர்ந்து கயிறு இழுக்கிறதுக்கான போட்டி நடத்துறதை தான் பார்க்குறோம். கூண்டில் ஒரு நாலஞ்சு சிங்கங்கள் இருக்குது. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு சிங்கங்கள் இந்த போட்டியில் கலந்துக்குது. இந்த பக்கம் ரொம்ப ஸ்ட்ராங்கான மனிதர்கள் இருக்கிறாங்க. கயிறு பிடிச்சு இழுத்த சிங்கம் விடாப்படியாக விடவே மாட்டேன் அப்படின்னு பிடிச்சு வச்சிருக்கு. அங்கே ஒரே ஒரு சிங்கம் இருக்குது. இங்கே எத்தனை பேர் நிற்கிறாங்க பாருங்க. இதோட தாடை எலும்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லுவாங்க. எப்படியோ விளையாடுறதுல சிங்கத்துக்கு அவ்வளோ ஆர்வம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது ஆக்டோபஸ். கடல் உயிரினங்களில் இந்த ஆக்டோபஸ் ரொம்ப புத்திசாலியானதான். பார்க்குறதுக்கு தான் ஊந்து போகிற மாதிரி இருக்கும். இதை எந்த பாட்டிலில் போட்டு வச்சாலும் அதை வெளிவரதுக்கான வழியை கண்டுபிடிச்சி அழகாக வெளியே வந்து சேர்ந்துருமா. எங்கேயும் ஒரு பெரிய குடுவைக்குள்ளே போட்டிருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் எப்படி வெளியே வரலாம் அப்படின்னு யோசித்து இடத்த தேடி தேடி கரெக்டாக வெளியே வந்து சேர்ந்துடுச்சு. பாட்டிலை மூடி வச்சுருந்தா கூட உள்ளேருந்தே பாட்டில் மூடியை மெது மெதுவாக திறந்து வெளியே வந்து சேர்ந்துருமா. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது ரொம்ப பாசக்கார ரெண்டு அன்னப்பறவைகளை தான் பார்க்குறோம். அன்னப்பறவைகளில் கருப்பு நிற அன்னப்பறவையும் உண்டு. இதெல்லாம் சாப்பிட்றதுக்காக தொட்டியில் இறை போட்டு வச்சிருக்கிறாங்க. ஆனால் தண்ணியில் இருக்கிற மீன்களுக்கும் பசிக்கும் அப்படின்னு நினச்சி அதுக்கும் எடுத்து எடுத்து சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கு. மீன்களும் வேக வேகமாக சாப்பிட்டுட்டு இருக்குதான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இன்னைக்கு இந்த கொரில்லாவை குளிப்பாட்டலாம் அப்படின்னு பைப்பு வழியாக உள்ள தண்ணி விட்டுருக்குறாங்க. தண்ணி வந்ததும் இதுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. மேகம் கருக்குதுன்னு பாட்டு மட்டும்தான் பாடல, அதை விட எல்லா டான்ஸும் இந்த கொரில்லா ஆடி முடிச்சிடுச்சு. கூண்டுக்குள்ளே இருக்கிற கொரில்லாவுக்கு திடீர்னு கிடைச்சுதான் இப்படி ஒரு சந்தோஷம். சந்தோஷத்துல தலைகால் புரியலை அப்படின்னு சொல்ற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்ததை இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற இந்த சிம்பான்சி, எல்லா சிம்பான்சிகளும் நாலு காலில் நடந்துட்டு இருக்கும்போது இது நான் மட்டும் ரொம்ப வித்தியாசம் அப்படின்னு ரெண்டு காலில் கை வீசி நடந்து போகுது. இது வேடிக்கை பார்க்கறதுக்காக வர்ற மனிதர்கள் நடக்கிறத பார்த்து பார்த்து கடைசியில் இதுவும் இந்த மாதிரி நடக்க ஆரம்பிச்சிருச்சு போல. ஆனால் இதால் எப்படி இப்படி ரெண்டு காலில் நடக்க முடியுது அப்படின்னு யோசிச்சு பூங்காவில் இருக்கிற எல்லாருக்கும் ஆச்சரியம் தாங்க முடியல. அதுலேயும் மனுஷங்களோட சகஜமாக பேசி பழகவும் ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒற்றை கொம்பு கொண்ட காண்ட மிருகத்தை தான் பார்க்குறோம். இது ரொம்ப பலசாலியான ஒரு விலங்கு தான். தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு இந்த குளத்து பக்கத்தில் போகுது. இந்த குளத்துல நீந்திட்டு இருந்த இந்த ரெண்டு வாத்துகளும் இந்த பக்கம் வரவே கூடாது அப்படின்னு இவ்வளோ பெரிய காண்டாமிருகத்தை விரட்டி விடுது. இந்த ரெண்டு வாத்துகள் பின்னாடி ஓடி வரதை பார்த்து அந்த காண்டாமிருகமும் ஓடி போச்சு. அதுதான் நம்ப முடியாத விஷயமே. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ஒரு உராங்குட்டான். பெரிய உராங்குட்டான் நல்லா வளர்ந்தது. இதுக்கிட்ட வந்து சேட்டை பண்ணிட்டு இருக்கிற ஒரு குரங்கு தான் பார்க்குறோம். இந்த உராங்குட்டானும் ரொம்ப நல்ல மனசோட கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்தது. ஆனால் நேரம் ஆக ஆக குரங்கோட சேட்டம் அதிகமாயிட்டே தான் இருந்தது. இதுக்கு மேலே முடியாது அப்படின்னு கடைசியில் அதுக்கு ஒரு அடி கொடுத்து அனுப்பியிருக்கு. இவ்வளோ பெரிய பயில்வான்கிட்டே போய் வம்பிழுத்தா அது சும்மா விடுமா? இருந்தாலும் இந்த சின்ன குரங்குக்கு ரொம்ப தைரியம்தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது அப்படியே மனுஷங்களை மாதிரி மாறி போன ஒரு கரடியை தான் பார்க்குறோம். இந்த பக்கம் வேடிக்கை பார்க்க வந்தவங்க கிட்ட சாப்பாடு வேணும் அப்படின்னு கை சைகையாலே கேட்குதான்.
எப்படி தரது அப்படின்னு கேட்டால் அதை அப்படியே தூக்கி போட்டால் கேட்ச் பண்ணி சாப்பிட்றலாம் அப்படின்னு எல்லா கரடிகளும் சொல்ல, தூக்கி போடுவோம் அப்படி வாயாலே கேட்ச் பண்ணி சாப்பிட்றது. அதுலேயும் இந்த கரடி மட்டும் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. சைகையிலே எல்லாம் பேசிடும் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது இவரோட தொப்பி ஒன்று இந்த கூண்டுக்குள்ளே விழுந்துடுச்சான். தொப்பி எடுக்கிறதுக்காக ஆர்வ கோளாறுல புலி இருக்கிற அந்த கூண்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டாரு. நல்ல வேளையா அதுக்கு ரெண்டு மூணு அடுக்கு வேலி போட்டிருக்கு. இவர் ஒரு வேலியை தாண்டி உள்ளே போனதுக்கே இந்த புலி ரெடி அணிக்குது. ஆள் உள்ள வர விஷயம் தெரிஞ்சதும் புலி ரொம்ப சுறுசுறுப்பாயிடுச்சு. இதை உடனே கேமரால பார்த்து அவரை வெளியே வர சொல்லியிருக்கிறாங்க. ஒரு வேலியை தாண்டினதுக்கே இப்படி பக்கத்துல போனா அவ்வளவுதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல எப்பவுமே இந்த நீர் யானைகள் தண்ணிக்குள்ளதான் உருண்டு புரண்டு குளிச்சிட்டு இருக்கும். எப்பவுமே அதோட இடத்தை விட்டு மேலே ஏறி வராது. ஆனா இந்த நீர் யானை என்ன நினைச்சதோ திடீர்னு மேலே ஏறி வந்து ஒவ்வொருத்தர்கிட்டயே வம்பிழுக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்ல வேளையா அங்கிருந்த காவலாளி உடனே பார்த்தா அந்த நீர் யானையை அந்த பக்கமா போக சொல்லி உடனே தடுத்திருக்கிறாரு. வேகமா செயல்பட்டதுனால நீர் யானை வெளியே வராம மறுபடியும் தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. இந்த நீர் யானையை இனிமே கண்காணிக்க வேண்டியதுதான், இதை நம்ப முடியாது போலயே அப்படிங்கிற மாதிரி சம்பவம் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக விலங்குகளோட நம்ப முடியாத சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.